தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH. இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஷ் பேசிக் தே வையான ஆங்கில காலங்களை நாம் ஒரே ஃபரில் தொகுத்து இருக்கிறோம். இதில் 90 விழுக்காடு SPOKEN ENGLISH இருக்கிறது. இப்பரை பார்த்து இங்கிலீஸ்ல பே சலாம். இந்த முறையில் பள்ளி மாணவர்கள் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் இங்கிலீஸ்ல பே சலாம். இங்கிலீஷ் பயிற்சி இலவசம். அதன் PDF இலவசம். 9443178551 வாட்ஸ் அப் மெசேஜ் செய்யுங்க. தினப்படி செயல் பன்மையில் கேள்வி வார்த்தை வாக்கியத்தில் இந்த வாய்ப்பாடில் தான் பதில் வரும். இந்த வாய்ப்பாடு வரியில் நீங்களே பதில்களை சொல்லலாம். உதாரணங்கள்: நான் எப்ப வருகிறேன்?
When do I come?
நாம் எப்ப போகிறோம்?
When do we go?
நீங்கள் எப்ப பேசுகிறீர்கள்?
When do you speak?
அவர்கள் எப்ப படிக்கிறார்கள்?
When do they read?
ஆசிரியர்கள் எப்படி கற்பிக்கிறார்கள்?
How do the teachers teach?
பெண்கள் எப்படி சமைக்கிறார்கள்?
How do the women cook?
இந்த கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. நாம் எப்ப புறப்பட விரும்புகிறோம்? நீங்கள் எப்படி வருகிறீர்கள்? மாணவர்கள் எப்ப பதில் சொல்கிறார்கள்? என்னிடம் என்ன இருக்கிறது? அவர்கள் எப்ப வர விரும்புகிறார்கள்? நீ எப்ப வீட்டுப்பாடம் எழுதுகிறாய்? சிறுமிகள் எங்கே படிக்கிறார்கள்? என்ஜினியர்களேன் கவனிக்கிறார்கள்? மெகானிக்குகளே டீ குடிக்கிறார்கள்? பெண்கள் எப்படி சமைக்கிறார்கள்? இந்த கேள்விகளின் பதில்களை நீங்களே எங்க வாய்ப்பாடில் 14வது வரி ல சொல்லலாம்.
When do I come?
இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவி லிருந்து பாருங்க. இது தினப்படி செயல் கேள்வி வார்த்தை.
I, we, you, they etc
பன்மையில் இன்று முதல் நீங்க பேசலாம். உங்களுக்கு இந்த பாடம் புரிந்து இருக்கும் என நம்புகிறோம். மறுபடியும் கேளுங்க. தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. SPOKEN ENGLISH. இங்கிலீஸில் பே சுவது என்பது ஆங்கில காலங்களில் பே சுவது தான். புதிதாக ஒன்றுமில்லை. அதை தினமும் படிக்கவே இண்டும். எனவே தான் நாம் ஆங்கில காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். இங்கிலீஷ் பேசிக் தே வையான ஆங்கில.